அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரையை வச்சு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான முருங்கைக்கீரை இட்லி பொடி ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முருங்கைக்கீரையை நான் முன்னாடியே பறித்து ஒரு 2 தண்ணி விட்டு அலசிட்டு நிழல் காய்ச்சலில் இது மாதிரி காய வச்சு எடுத்துட்டேன். வெயிலில் காய வைக்காதீங்க, வெயிலில் காய வச்சா இதோட சத்தெல்லாம் போயிடும். அதனால நிழலில் காய வச்சு இது மாதிரி எடுத்துடலாம். இப்போ காய வச்சுருக்க இந்த முருங்கைக்கீரையை அடுப்பில் ஒரு கடாய் வச்சு இதை லைட்டாக வந்து நம்ம லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். டை ரோஸ்ட் தான் வந்து பண்ணி எடுத்துக்கிறோம். ரொம்ப வந்து வறுக்கணும்னு தேவையில்லை. லைட்டாக அந்த பச்சை வாசனை போகிற வரையும் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம இதை வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்ததாக அதே கடாயை அடுப்பில் வச்சு இந்த 3/4 டம்ளர் அளவு வந்து உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். உளுந்தம்பருப்பையும் நல்லா வாசம் வர்ற வரையும் பொன்னிறமாக வர்ற வரையும் வறுத்து எடுத்துக்கலாம், கருகிடக்கூடாது. நீங்கள் இந்த வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து கூட வந்து சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், உளுந்தம்பருப்பு நல்லா வந்து வாசம் வந்துருச்சு, சிவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நம்ம வறுத்தாச்சு. இப்போ வறுத்து வச்சுருக்க உளுந்தம்பருப்பை இந்த முருங்கைக்கீரை கூட வந்து சேர்த்துடலாம். அடுத்ததாக கடலைப்பருப்பு அதே 3/4 டம்ளர் அளவு வந்து எடுத்திருக்கோம். இதையும் நல்லா வாசம் வர்ற வரையும் கருகிடாமல் வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பும் நல்லா நம்ம வாசம் வர்ற வரையும் வறுத்தாச்சு. வறுத்த கடலைப்பருப்பை இது கூட சேர்த்துடலாம். அடுத்ததாக இப்போ பாசிப்பருப்பு மட்டும் வந்து அரை டம்ளர் அளவு மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். இதையும் வாசம் வர வரையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பும் நல்லா வறுத்தாச்சு. இதையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ இது கூட அடுத்ததாக நிலக்கடலை பருப்பு, அது வந்து 1 டம்ளர் அளவு எடுத்துக்கலாம். இதையும் நல்லா வாசம் வர்ற வரையும் வந்து வறுத்துக்கணும். இந்த நிலக்கடலை பார்த்திங்கன்னா நல்லா வந்து வறுத்துக்கணும்.
தோலோடு தான் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நிலக்கடலை நம்ம இந்த அளவுக்கு நல்லா வந்து வாசம் வர்ற வரை நல்லா வந்து வறுத்து எடுத்தாச்சு. ஏன் நிலக்கடலையை நல்லா வறுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா வந்து நம்ம இட்லி பொடி கொஞ்ச நாள் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா வந்து இந்த நிலக்கடலையோட சிக்கு வாசம் வந்து வந்துடும். அதனால் வந்து நிலக்கடலையை மட்டும் நல்லா வறுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு அரை டம்ளர் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதை வந்து கருகிடாமல் வாசம் வர்ற வரையும் வந்து வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலை இந்த அளவுக்கு வறுத்தாலே போதும். இதையும் நம்ம வறுத்து வச்சுருக்க இதோட சேர்த்தரலாம். இப்போ அடுத்ததாக எள் எடுத்திருக்கோம். வெள்ளை எள் வந்து எடுத்துக்கோங்க. எள் வந்து அரை டம்ளர் அளவு வந்து எடுத்துக்கலாம். வெள்ளை எள் சேர்த்தோன்னா நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த எள் வந்து கருகிடாமல் சடச்சடன் பொரிஞ்சு வரும்ல, அந்த அளவுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கலாம். எள் சேர்க்குறனால இட்லி பொடி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசமாக. அது மட்டும் இல்லை, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பாருங்க, எள் நல்லாவே வந்து வெடிச்சு வருது. இந்த அளவுக்கு வந்து எள்ளை வறுத்து எடுத்தாவே போதும். எள் வறுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் இப்போ காஞ்ச மிளகாய் சேர்த்து வறுத்துக்கலாம். காஞ்ச மிளகாய் வந்து இன்றைக்கி நான் 15லேருந்து 20 வரை சேர்த்துருக்கேன். இந்த மிளகாய் வந்து கருகிடாமல் லைட்டாக வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாயை வந்து லைட்டாக வந்து சூடு கட்டினாவே போதும். இப்போ எல்லாத்தையும் வறுத்துட்டு அடுத்ததாக வந்து பெருங்காயத்தூள், கட்டி பெருங்காயம் இருந்தால் அதுவுமே வறுத்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். அது வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். இதையும் வந்து லைட்டாக வந்து கருகிடாமல் வாசம் வர்ற வரையும் வறுத்தரலாம். பெருங்காயத்தூள் சேர்க்குறனால நல்லா செரிமானம் கொடுக்கும், நல்லா வாசமாக இருக்கும். பெருங்காயம் வந்து நல்லா வாசம் வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க இதில் வந்து இந்த பெருங்காயத்தூளை வந்து சேர்த்தரலாம். இப்போ எல்லாத்தையும் வறுத்துட்டு நம்ம கடைசியாக வந்து பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். பூண்டு வந்து நம்ம தோலோடு தான் வந்து சேர்த்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். பூண்டை வந்து லைட்டாக வந்து தட்டிட்டு இப்படி சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்லே வச்சு பூண்டை வந்து நல்லா வறுத்து எடுக்கணும். மேலே தோல் வறுத்து உள்ள உள்ள பூண்டு வந்து நமக்கு வெந்து வரணும். அந்த அளவுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இட்லி பொடி செய்யும் போது பூண்டு சேர்த்து இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாகவும் வாசமாகவும் இருக்கும் இட்லி பொடி.
உங்களுக்கு இந்த முருங்கைக்கீரை இட்லி பொடி வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பூண்டு நல்லா வறுத்து வரட்டும். அப்படியே அடுப்பை ஒரு 2 நிமிஷம் போல் சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டு பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வறுத்துக்கணும். ஏன்னா வந்து பூண்டில் உள்ளே வந்து ஈரத்தன்மை இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பூண்டையும் வந்து நம்ம இதோட சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இட்லி பொடிக்கு தேவையான அளவு உப்பையும் வந்து நம்ம இதிலே சேர்த்து வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்க மாதிரி வந்து பார்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க.
அரைச்சி எடுத்த இட்லி பொடியை நல்லா இது மாதிரி வந்து ஆற விட்டுறலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது மாதிரி நம்ம பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா 6 மாதம் ஆனாலும் வந்து நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும்.
பாருங்கள், நமக்கு இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு 6 மாதம் வரையும் கூட கெட்டு போகாமல் நல்லா வாசமாக இருக்கும் இந்த இட்லி பொடி.
பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முருங்கைக்கீரை இட்லி பொடி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.